அதே கொண்டு போறலாம் என்ன? 45, 40.
ஒரு சிலர்
எல்லா படகும் ஸ்டார்ட் பண்ணி கொண்டிருக்கணும். பார்த்தாலே தெரியும், எல்லாமே 40 குதிரைகள் கொண்ட படகு.
படகு போட்டி முடிய போதுண்டா. போமா ஒரு ஆள் வாங்கிட்டு போறாரு பாருங்க. போடா செல்லம். என்னோட போட்டி, என்னோட போட்டி யாரப்பா? ஓ ஓ, என்னோட போட்டியா? ஓ ஓ ஓ, அம்மா, என்னோட நடுவேப்பா சும்மா சுழட்டுறாங்களப்பா.
லெவல்ல இருக்கா? கொடியெல்லாம் கொடுத்து சும்மா தெரியாதான் என்னால நல்ல சவுண்டோட எல்லாம் கேக்குது.
ஓ, கடைசி கட்டத்துல.
கடைசி காட்டுமையா வேற லெவல்ல. இந்தா இந்தா இந்தா. ஓ ஓ ஓ my God, என்ன நடந்தா? Okay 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 okay.
நான் எண்ணி போட்டு தான் வந்தேன் அஞ்சு இவங்க பேருந்து ஓடுறாங்க. என்ன அஞ்சு ஒண்ணு இல்லையோ, நாலு தானே இருக்கிறோம்.
அஞ்சு தான் முதலே ரஜினி போடுற.
சரிதான் போகும். அங்க வரைக்கும் உடைஞ்சிட்டு
இன்னும் சரியா மிஸ் பண்ணது.
மிஸ் பண்ணாத 2 3 நாள் மிஸ் பண்ண.
கலண்டு கலண்டு கலண்டான்னா அதை எடுக்காதானே, திருப்பி தனி வயருக்கு எடுக்காதானே.
புனித திருவுருதன்னை ஆலய திருவிழாவை முன்னிட்டு மாதகலில் வருடாந்தோறும் நடத்தி வரும் குதிரைவலு 25, 40 குதிரைக்கு கொண்ட படகு போட்டிகளில் வருடா வருடம் நடத்தி வருகிறார்கள். அந்த வருடா வருடம் நடத்தி வரும் போட்டிகளில் நாங்களும் பங்கு பெற்றி இந்த போட்டிகளை எமது கிராமத்தில் வந்து இந்த பெருநாளை கண்டுகளிக்கும் மக்களுக்கும் இந்த கடலிலே தொழில் செய்கிற மீனவ சமுதாயம் என்ற அடிப்படையில் அதில் நானும் ஒருவனாக இருக்கிறபடியினால் இந்த கடலோட்ட போட்டிகளில் இதை நாங்கள் இதை ஒரு சிறப்புமிக்க படகு போட்டியாக தான் நாங்கள் வருடாந்தோறும் செய்து கொண்டு வருகிறோம்.
அந்த அடிப்படையில் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் ஓடிக்கொண்டு தான் வருகிறோம். போன வருடமும் எங்களோட போட்டு ஃபஸ்ட் அடித்து தான் 25 குதிரை வலுவில் நாங்கள் ஃபஸ்ட் அடிச்சிருந்தோம். இந்த முறையும் அதே மாதிரி 25 குதிரை வலு கொண்ட படகு போட்டியில் நாங்கள் ஃபஸ்ட்டை அடித்து கொண்டோம். இது வந்து எனக்கும் நமது மீனவ சமுதாயத்துக்கும் கிடைத்த ஒரு சந்தோஷமாகவும் வெற்றியாகவும் தான் நான் இதை கருதுகிறேன். நீச்சல் போட்டின்னா இதில் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் நடந்து கொண்டிருந்தது.
சொல்லுங்க 40.
இப்போ அந்த டைம்ன்றது எங்கண்ட திருவிழாவில் வந்து காலை பூச முடிந்து இரண்டாவதாக அந்த மதிய விருந்தென்ற ஒன்று கொடுப்பினோம். இப்போ அந்த டைம்ன்ற பக்கத்தில் அந்த நீச்சல் போட்டியையும் வச்சு அந்த டைம் காணாதபடியாக உங்களுக்கு இதே 3 மணிக்கு தான் துவங்குது இந்த போட்டி. ஆனபடியாக அந்த நேர கால சூழ்நிலையால் மாதகல் சென்ட் தோமஸ் இளைஞர் விளையாட்டுக் கழகம் நடத்தும் போட்டியில் இந்த போட்டிகளை விட்டு விட்டு இது 2 போட்டிகளை நடத்தி வருகிறோம்.
வார வருஷம் ரெண்டும் பெருசு கழிச்சு.
எண்ணத்தோடு தான் போய் இருந்தாங்க. அது எங்கள் தவறு. என்ன பிரச்சனை என்று சொன்னால் அந்த எரிபொருள் டேங்கில் ஒரு வயரை அடிக்க வேண்டும் நமது இயந்திரத்தில். அது வந்து அடித்தது டைட்டில் போன காரணத்தால் அது கலண்டாததாக தான் நாங்கள் அந்த போட்டியில் வெற்றி பெற முடியவில்லை என்பதை கூறுகிறேன். இல்லாட்டில் இதிலும் நாங்கள் ஃபஸ்ட்டு தான் பெற்றிருப்போம். அதுவும் ஒரு கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. என்னென்ன உலகத்தையும் நாங்கள் சரிவர செய்து அது ஒரு பிழையை நாங்கள் செய்தது எங்கள் தவறு தான். போட்டியை பற்றி சொல்லணுமாண்டான்னா இப்படி எங்களுக்கு இந்த கடலில் ஒரு விளையாட்டு போட்டியில் படகோட்ட போட்டி என்றால் ஒரு அந்த சின்ன வயசுல பக்கமே இந்த போட்டு ஓடுறது வந்து விருப்பம் சரியா. அந்த அடிப்படையில் வந்து சின்ன வயசில் அப்படியே அப்பாவோட தெரிஞ்சு ஓடி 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 பழகி பழகி இப்போ இன்றைக்கு வந்து ஒரு ரேஸில் ஓடணுன்ற ஒரு ஆசை. அப்போ நாங்கள் இன்றைக்கு இங்கே மட்டுமில்லை, இந்த வெண்ணப்பூ சிலாபம் நடக்கிற ரேஸில் எல்லாம் போய் ஓடி இருக்கிறோம். அப்போ எங்களோட மாதல் எங்களோட கிராமத்தில் நடக்கிற போட்டிகளில் நாங்கள் ஓடணுமன்ற ஒரு ஆசை. அப்போ அந்த அப்படியான அடிப்படையில் முதலாவது ஓடணுமென்ற ஆசை, ரெண்டாவது வெல்லணுமென்ற ஆசை. இப்படி ஒரு ஆசை ஆசை ஆசை, அப்படி மனுஷனுக்கு ஆசை தான். அப்படி ஆசைன்ற பக்கத்தில் ஓடணும் ஓடணும் வெல்லணும். இதன்னா அநேகமாக 2010ஆம் ஆண்டுலேருந்து அப்படி இருந்து நடந்து கொண்டிருக்கு. 2010, 11, 12 அந்த இதயத்தில் இருந்து நடந்து கொண்டு வருது. முந்தி வந்து குதிரை விலைன்னு சொல்கிறது 9.9, 15, 25 என்ற பக்கத்தில் தான் இந்த போட்டிகள் நடைபெற்று கொண்டிருந்தது. இப்போ வந்து அதெல்லாம் வந்து சின்ன இன்ஜின்களாக போய் இப்போ வந்து 25, 40 என்ற சுச்சுவேஷனுக்கு வந்து அப்படி இப்போ இங்கே நடக்கிற போட்டிகள் வந்து 25, 40. ஆனால் நாங்கள் ஓடிக்கொள்கிற இன்ஜின்கள் எல்லாம் 25, 40களின் ஹோஸ் பவருக்கும் அதிகமான அளவுக்கு வந்து நாங்கள் இந்த இன்ஜின்களை வேலை செய்கிறது அந்த ரிப்பேர் பார்த்து தான் நாங்கள் ஓட வைக்கிறோம். அதுக்கு வந்து நாங்கள் எங்களுக்கு சிலாபத்தில் இருக்கிற மெக்கானிக் அவர் சுசந்தையன்னு சொல்லி அவர்கிட்ட தான் நாங்கள் இந்த இன்ஜின்களை எல்லாம் வேலை செய்து நாங்கள் இந்த போட்டிகளுக்கு இந்த இன்ஜினியரை அதிக அளவு ஸ்பீடான வேகங்களில் செய்து கொண்டு வந்து ஓடுறதுக்கான முதல் நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கணும். அந்த மெக்கானிக் அவர் சுசாந்தன் சிலாவத்துறையில் அவர் இந்த இன்ஜினியர் வேலை செய்கிற இதில் இருக்குது. அவருக்கு தான் முதல் நன்றி கூறிக்கொண்டு, அடுத்ததாக இந்த படகோட்ட போட்டியில் இதில் எந்த திறமையை நான் சொல்ல விரும்பவில்லை, அது எனக்கு கடவுள் தந்ததுண்டு மொழியை நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது. அது வந்து எங்களோட சின்ன வயசு பக்கமே நாங்கள் தொழில், கடல் தொழில் தான் எங்களோட பாரம்பரியம் என்று சொல்லலாம். அதன் அடிப்படையில் எங்களுக்கு அந்த ப்ராக்டிஸ் எல்லாம் தேவையில்லை. அது சின்ன வயசு துவக்கமே நான் பழகி வந்ததுண்டு. இது 25 குதிரை வளவில் நாங்கள் ஃபஸ்ட்டு ப்ரெஸ் ஆகிட்டிருக்கிறோம். ரெண்டாவது 40 சுவர் இதில் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு இதுக்கு போட்டு ஓடினதுலேயே எங்களோட போட்டு தான் ஓடிட்டு வந்தது. அநேகமாக கடவுளுக்கும் ஒரு நேரம் இருக்குமென்னு சொல்லுவாங்க. அந்த வயர் கலண்டுட்டு, என்னடா நீ இவ்வளோ ஆட்டம் போடுற, என்னையும் ஒருக்கா அடக்கி பார்க்கலாம் தான் என்ன இந்த அந்த வயர் கலண்டுட்டு, இல்லாட்டி அடுத்ததே நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கோம். அது நாங்கள் என்ன கிட்டத்தட்ட நான் ஒரு 4 தரம் ஃபஸ்ட்டு வந்திருக்கேன்.
அண்ணா எத்தனை வருஷம் வச்சா வாரீங்க?